Hi hello everyone, fact to fact channel வந்து நான் அஜித்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பராசக்தி படத்தை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், ஊடகங்களா ஓ நம்ம தொலைக்காட்சி சேனல்களாக இருக்கட்டும், அதை பற்றியான ப செய்திகள் வந்து பரப்பப்படுது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி திணிப்பை பற்றியும் மையமாக பேசப்படக்கூடிய அந்த படத்தினோட மைய கருத்தை பற்றியும் இப்போ நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம விஷயத்துக்கு போகலாம். ஹாய், பராசக்தி பேசுவது ஒரு இந்தி எதிர்ப்பா காங்கிரஸ் எதிர்ப்பா அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பராசக்தி சொல்ல வரும் செய்தி என்ன? காங்கிரஸ் மீதான அதிதீவிர வெறுப்பை ஆழமாக விதைப்பதா அப்படின்றத பற்றியும், இளைய தலைமுறைகளுக்கு பாஜக விட காங்கிரஸ் தான் மிகப்பெரிய வில்லன்ற மாதிரியும், அழிக்கப்பட வேண்டிய ஒரு ஒரு நாசகார சக்தி என்ற உணர்வை வந்து தோற்றுவிக்கப்படும். இந்தி எதிர்ப்பால இருக்கக்கூடிய அந்த ஆட்சி இருக்குல்ல, ஆட்சியா ஆட்சிக்கு வந்த அந்த திமுக வந்து இன்று செய்த கொண்டிருப்பது என்ன அப்படின்றதான் நம்ம டீட்டெயில்ஸா பார்க்க போறோம். இன்னுமே டீட்டெயில்ஸா நம்ம அதை பத்தி பேசணும். இந்திய எதிர்ப்பை சொல்லி தான் திமுக ஆட்சிக்கே வந்தது அப்படின்றத நம்ம சில வரலாறுகள் சொல்லப்படுது. மிகுந்த ஆர்வத்தோட நம்ம பராசக்தி படம் வந்து பார்க்க போயிட்டு அப்படின்றதான் மக்கள் மத்தியில பேசப்படுது பேசக்கூடிய ஒரு பொருளா இருக்கு. தமிழ்நாட்டில் ஆஹ் தமிழ்நாடோட வரலாற்றுல தமிழ் காக்க நடத்தப்பட்ட ஒரு மகத்தான ஒரு உணர்வெழுச்சியே இந்த இந்தியோட எதிர்ப்பு போராட்டம் தான் அப்படின்னு சொல்லப்படும். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை ஆவணப்படுத்தும் வகையில் இதுவரை யாருமே எடுக்காத ஒரு நிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது அந்த வரலாற்றை பதிவு செய்ய எடுக்கப்படும் ஒரு முன்னெடுப்பு. நாம் பார்க்க வேண்டாமா? கண்டிப்பா பார்க்க வேண்டும். அதை வாழ்த்த வேண்டாமா? கண்டிப்பா வாழ்த்த வேண்டும் என்றுதான் நம்ம சொல்லப்படாது. படம் தமிழ் மொழி மீதான அன்றைய இளைஞர்களோட பற்றை வந்து ஆஹ் அதை பத்தி காட்டுறதுல இந்த இந்த படம் வந்து ஒரு அதுக்கு ஒரு கருவியா இருக்கு. ஆஹ் சிவகார்த்திகேயனோட இதை தாண்டி சிவகார்த்திகேயனோட நடிப்பு அபாரம் சொல்லலாம். ஆஹ் வசன உச்சரிப்பு இருக்குல்ல, ஆஹ் உடல் மொழியா இருக்கட்டும், சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கட்டும், எல்லாமே அது கரெக்டா இருக்கு. இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் தொடர்பாக ஏராளமான நூல்கள், ஆஹ் கட்டுரைகள்லாம் நிறைய வந்திருக்கு. இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் சம்பந்தப்பட்ட நிறைய நூல்கள் இருக்கு, கட்டுரைகள் இருக்கு, ஆஹ் வரலாறு பதிவாக வரலாறு பதிவான பல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த படம் வந்து இதை சொல்வதை வந்து இதை சொல்வதா சொல்லி திசை மாறி வேற ஒரு டிராவல்ல போற மாதிரி எனக்கு ஒரு உணர்வை வந்து கொடுத்துச்சு அப்படின்றதான் உங்கள் முன்னாடி நான் பதிவு.
ஏன் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் காட்சியிலே மாணவர்களை ரயிலுக்கு வந்து தீ வை தீ வைக்கக்கூடியவர்களாக காட்டி காட்டப்படுது. அந்த லாஜிக்கே எனக்கு புரிஞ்சுக்க முடியவே இல்லை. அது தொடங்கி இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது ஒரு தனிப்பட்ட நாயகனுக்கும் வில்லனும் வில்லனான போலீஸ் அதிகாரமான ஆஹ் நகர்வாக அப்படிதான் நகர்ந்து அதிகமா வந்து பயணிச்சிச்சு அப்படின்றத நம்ம சொல்றோம். அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தையும் தனிப்பட்ட ஒரு நாயகனுக்கும் ஒரு வில்லனுக்கும் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் அதிகாரிக்குமான ஒரு நகர்வை தான் நம்ம பார்த்தோம் அந்த கதையில. ஆஹ் தெலுங்கு குடும்ப பெண்ணை வந்து ஆஹ் வலிந்து அதை அவங்க பின்னாடி அவங்க அந்த கதாநாயகியா அதுல வந்து ஒரு தெலுங்கு குடும்ப பெண்ணை வந்து காமிச்சிருப்பாங்க ஒரு கதாநாயகியை. ஆஹ் அது வந்து ஒரு தமிழ் உணர்வு இந்திய திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் போனதுக்கும் அதுக்கு இதுக்கும் ஒரு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஒரு அதுக்கு ஒரு பலம் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும் அந்த கதையில. அதற்கு வம்சாவளியில தெலுங்கா இருந்தாலும் தமிழக மண்ணில பிறந்து வளர்ந்த இளைஞர்கள் பலரும் தமிழ் மொழிக்காக இந்தி போராட்டத்தில் இங்கு ஈடுபட்டதை வந்து இன்னும் வந்து அதிகமா சொல்லியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. படித்த மாணவர்களை காட்டிலும் ஆஹ் தமிழ் எழுத படிக்க படிக்க தெரியாத பாமர தமிழர்களை இந்தி எதிர்ப்புக்கு வந்து அதிகமா வந்து உயிர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து ஒரு எழுச்சிமிக்க வரலாறை வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்ற ஒரு எழுச்சிமிக்க வரலாறை வந்து ஆஹ் இருந்திருக்கு. அதை நம்ம இன்னும் காட்டியிருந்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஆனால் அந்த வரலாற்றையெல்லாம் சரியாக உள்வாங்காமல், அதெல்லாம் சரியா உள்வாங்கி அதெல்லாம் வெளிப்படுத்தாம அதோட டைரக்ஷன் பண்ணணும். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஆஹ் ஆந்திரா, ஆஹ் கேரளா, அப்புறம் பெங்காலை சேர்ந்த மாணவர்களெல்லாம் அதை ஈடுபட்டு அந்தந்த மொழிகள்ல கையெழுத்து இயக்கங்களாம் நடத்தி பிரதமரிடம் வந்து கொடுக்கப்படுது. உண்மைக்கு மாறாக மிகப்படுத்தப்பட்ட ஒரு சித்தரிப்பை செய்துள்ளதோடு ஆஹ் அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் முதல்வரை முட்டாளாகவும், காங்கிரஸ் ஆட்சியை கர்ண கொடூரமான ஆட்சியாகவும், காங்கிரஸ் தொண்டர்களை வந்து மாணவர்களை தோஷம் செய்வதாகவும் படம் சித்தரிக்கப்பட்டிருக்குதான் அந்த படத்தினோட ஒட்டுமொத்த கதை. ஒரு தனி போலீஸ் அதிகாரி டெல்லியிலிருந்து வந்து முதல் அமைச்சரையே முடக்கி போட்டு கண்ணில் பட்ட இளைஞர்களெல்லாம் வந்து என்ன செய்யறாரு, கொன்று கொன்றுறாரு. அப்படி அப்படி கொல்றதே ஒரு படத்தில் அந்த படத்துக்கு ஒரு அபத்தம் தான் நான் சொல்லுவேன். அந்த உண்மையான வரலாற்றில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு அதுக்கு மிகப்பெரிய அபத்தம் அப்படின்றதான் சொல்லப்படும். பக் பக்தவச்சலத்தை முதல்வராக கொண்ட அன்றைய காங்கிரஸ் ஆட்சியை மாணவர்களினோட இந்தி எதிர்ப்பு போராட்டங்களை வந்து சரியாக கையாள தெரியாம தான் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டது அப்படின்றத பத்தி மறுப்பு தெரிவிக்கல நானு. ஆனா முரட்டுத்தனமா நடந்துக்கிடுச்சு. ஆனால் அப்போது காங்கிரஸில் காமராஜர் உள்ளிட்ட சில தலைவர்களை வந்து இந்தி திணிப்பு வேண்டாம் என மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்த பேச்சுக்களும் பதிவுகளும் நிறையவே இங்க இருந்திருக்கு. வரலாற்று பின்னாடி நிறைய இருந்திருக்கு. காட்சிப்படுத்தும் ஆஹ் விதத்திலும் ஆஹ் மிகப்படுத்தப்பட்ட திரைக்கதை வடிவிலும் இந்தி தெரியாத இன்றைய இளத்தலைமுறையிடம் இந்த படம் காங்கிரஸ் மீதான அதிதீவிர வெறுப்பை வந்து ஆழமாக விதைக்கப்பட்டிருக்குன்னு தான் நம்ம சொல்றோம். இன்றைக்கு இந்துத்துவ மதவாத சக்திகள் தமிழகத்தில் மேலிருந்து வரும் ஒரு ஆபத்தான காலகட்டத்துலதான் படம் பார்த்த இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு அப்ப பாஜக விட காங்கிரஸ் வந்து தான் மிக பெரிய வில்லன், அழிக்கப்பட வேண்டிய ஒரு நாசகார சக்தி அப்படின்ற உணர்வை வந்து ஆஹ் இன்னைக்கு இந்த படத்தின் மூலியா தோற்றுவிப்பது வந்து அந்த தோற்றத்தை கொடுப்பது வந்து என்னன்றது நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்றதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் கூட. இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், வெளியீட்டாளர் இன்பநிதி ஸ்டாலின், இருவரும் திமுகவனோட தலைமை குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் கூட்டணியில வைத்துக்கொண்டே அவங்க காங்கிரஸோட தான் கூட்டணி இருக்காங்க, அவங்களோட கூட்டணி வைத்துக்கொண்டே வச்சு ஆஹ் செய்தி செய்திருக்காங்களே அப்படின்றதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு எதிராக வந்து துரோகம் மாதிரி விஷயங்களை செஞ்சிருக்காங்களே என்ற ஒரு வியப்பான ஒரு விஷயமா எனக்கு படுது. ஆஹ் படத்துல ஒரு வசனமும் கூட வருது. என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ்காரர்களின் சர்வாத சர்வாதிகாரத்தை வந்து நம்ம எதிர்த்து சுதந்திர போராட்டம் நடத்திய, சொல்ல புரியுதா, பிரிட்டிஷ்காரங்களை சர்வாதிகாரத்தை எதிர்த்து சுதந்திர போராட்டம் நடத்திய காங்கிரஸ் இன்று தானே அது போன்ற சர்வாதிகாரியாக மாறி இன்னைக்கு இருக்கு அப்படின்றது சரியா? ஏன்னா திமுக தலைவர்கள் சட்டசபையில காங்கிரஸ்காரர்களை கேட்பதாக அந்த வசனம் வந்து இருக்கு அப்படின்றதான் இந்த படத்தினோட காட்சியை நான் சொல்றேன். அந்த வசனத்தையே இன்றைக்கு திமுக அரசை பார்த்து கேட்கும் காலகட்டமாக இங்க இருக்கு அப்படின்றத நம்ம தெரியும். இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் வழியாக ஆட்சிக்கு வந்த திமுக அரசானது இன்றைக்கு மத்திய பாஜக அரசின் நிஜமான ஒரு இந்தி திணிப்பை தடுக்க தவறி உள்ளது அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதற்கு துணையா போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லிட்டு இருக்கேன். இந்த படத்தினோட இந்த படத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட கருத்து, ஆனா அதுல முக்கியமான வரலாறு அதுல கொடுக்க இன்னும் கொடுக்கப்படலை. அந்த வரலாற்றுகளை நம்ம படித்துக்கொண்டு அதோட சேர்ந்து இன்னைக்கு பாஜக அரசாங்கமானது மத்தியில இருக்கு, அதுவும் இந்தி திணிப்பு பண்ணிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா படத்துல அப்படி காட்சி காங்கிரஸ் எதிர்த்து பண்ண மாதிரி பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக வங்கிகள், தபால் அலுவலகங்கள்ல, தமிழக பகுதி ரயில்வேயில், ஒரு நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் போன்ற ஒரு மத்திய அரசு நிறுவனங்களில் இன்று பெருமளவு வட இந்தியர்கள் தான் பணியில வந்து அமர்த்தப்படுறாங்க அப்படின்றது நம்ம நமக்கே தெரியும். நம்ம போகக்கூடிய இடங்கள்ல பார்த்தோம்னா நமக்கு தெரியும். தமிழ் தெரியாத ஆங்கிலத்தை ஆனா தெரிஞ்சிருப்பாங்க. இளம் தமிழ் சமூகத்தை உருவாக்கி இருப்பதற்கு ஐம்பத்தஞ்சு வருட ஒரு திராவிட இயக்க ஆட்சியாளர்கள் பொறுப்பு இல்லையா? ஆங்கிலம் நல்லா தெரிஞ்சிருக்கும் தமிழ் தெரியாதவங்களுக்கு. ஆனா அவங்கள வந்து ஆட்சியாளர் பண்ணியிருக்கணும்ல, இந்த ஆட்சியாளர் அதை பண்ணியிருக்கணும்ல, அவங்க வேலை செய்யப்பட்டிருக்கணும்ல, வேலை அமர்த்தப்பட்டிருக்கணும்ல. தமிழகத்தில் திரும்பவும் திசையெல்லாம் வட இந்திய இளைஞர்களை தனியார் நிறுவனங்களை வேலை பார்க்கும் நிலை வந்து உருவானது அப்படின்றத உங்களுக்கு தெரியும். இங்கே ஐம்பது வருடத்திற்கும் மேலாக ஆட்சி செய்பவர்களுக்கும் பொறுப்பு அது இல்லையா? தமிழர்கள் இளைஞர்கள் எல்லாம் நீங்க உற்பத்தி செய்யும் உற்பத்தி செஞ்சு அவங்க டாஸ்மாகோட மதுவை கொடுத்து அதை என்ன சொல்றது பிளாட் ஆக்கி அவங்கள கீழே படுக்க வைக்கிறது தான் அவங்க அவங்களோட அவங்களோட கல்லாவையும் நிரப்பி இளைஞர்களோட எதிர்காலத்திற்கே வந்து ஒரு கல்லறை தான் வந்து கட்டிட்டு இருக்காங்களே தவிர வேற எதுவுமே இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, தமிழகத்துல வந்து சிப்காட் சார்பில் ஒரு தொழில் பூங்கா என்ற ஒரு முப்பது மாவட்டங்கள்ல வந்து விவசாயிகளின் பல்லாயிரம் ஏக்கரை வந்து நன்சை நிலத்தை வந்து வம்படியாக பிடுங்கி அயல் நாட்டு முதலாளிகளுக்கும் வட இந்திய முதலாளிகளுக்கும் தாரை வார்த்துட்டாங்க அப்படின்றத நம்ம சொல்லணும். அவற்றில் உருவாகும் தொழிற்சாலைகளில் எண்பது பர்சன்டேஜ் வட இந்திய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துள்ளது அப்படின்றது சொல்லப்படுது. அது ஒரு பக்கம். இது குறித்து ஒரு ஆதாரபூர்வமாக இது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு, இது எழுதப்பட்டிருக்கு அப்படின்றது ஒண்ணு. நம்ம அதுக்காக இந்தியர்கள் ஹிந்திக்காரர்களை வந்து எதிர்க்கல அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஹிந்திக்காரங்களை எதிர்க்கல, அவங்க வந்து அங்க வேலை வாய்ப்பு இல்லை, அதனால இங்க வராங்க. அவர்கள் நம்ம போன்ற தொழிலாளர்கள் அப்படிதான் நம்ம அவங்களை புரிஞ்சுக்கணும். விவசாய நில பரப்பில் ஒரு வியத்தக சாதனையை வந்து படைச்சிருக்குன்னு தான் இன்றைய ஆட்சி திமுக வந்து சொல்லுது. சொந்த மண்ணிலே பாரம்பரியமாக விவசாயம் செய்த பல்லாயிரக்கணக்கான தமிழக விவசாயிகளை அகதியை தான் ஆக்கியிருக்கோம். இந்த மாதிரி அட்டுழியங்களை செஞ்சு கொண்டு இந்திய வந்து எதிர்ப்பு வந்து பத்தி பேசுறது வந்து ஒரு சனாதன ஒரு கருத்தாக்கத்தை வந்து உள்வாங்கிய தேசிய கல்விக் கொள்கையை பள்ளி கல்வியல் பயங்கரமாக அமுல்படுத்து அமுல்படுத்தி கொண்டுட்டு ஒரு பார்ப்பனிய எதிர்ப்பு என்று பாசாங்கு செய்வது வந்து இன்னும் வந்து எத்தனை நாளுக்கு அப்படின்றது நம்ம பார்க்க போறோம் தெரியல. திராவிட இயக்கங்களை தேசியத்தினோட பங்குதாரர்களாக எல்லா பாதங்களையும் செய்து பலாப்பழங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது ஒரு தற்கால சூழலில் இந்த படத்தினோட சேவையுமே வந்து ஒரு கூட காங்கிரஸை வந்து கருவறுத்து பாஜகவை வந்து ஒரு நிலை நிறுத்துவதான் வந்து இந்த வேலையை செய்யப்படுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மக்கள் நீங்க எல்லாருமே நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து நம்ம அவேர்னஸ் கண்டிப்பா இருக்கணும். உங்களுடைய பங்களிப்பு, என்னுடைய கருத்துக்கள் அடிப்படையில பேசும் பொருளாக நான் இருக்கும் நான் நம்புறேன். மறக்காம வந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்குங்க. இந்த கருத்துக்களை வந்து நீங்க கேட்டுட்டு சாதாரணமா இருக்க வேண்டாம். நீங்கள் வந்து உங்களோட ஒரு நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களிலோ நண்பர்களிடம் இந்த கருத்துக்களை பரிமாற்றம் பண்ணுங்க, பேசுங்க. Thank you, thank you all.